ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
யாருக்காவது கேள்விகள் இருக்கா? இருந்தா சொல்லலாம். ராஜாசங்கர் ஐயா அவர்களுக்கு தனகோடி ஐயா மரியாதை செய்வார்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் கேட்கலாம், அதற்குண்டான வழிமுறைகள் வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்ல போறேன்.
சில செடிகள் வைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க சார்.
அது மேலும் மேலும் டவுட்டாக இருக்குது, அதை பற்றியே சொல்லுங்கள். மணி பிளான்ட்டு சில பேர் வச்சா நல்லது அப்படிங்கிறாங்க, நீங்கள் அதை வந்து இல்லை இருக்கக்கூடாது அப்படின்னீங்க. அதுக்கு
என்னோட முந்தைய வீடியோக்கள்லாம் பார்த்துருந்தீங்கன்னா இந்த விஷயம் சொல்லியிருப்பேன். விருட்சங்கள் வீட்டில் எந்த விருட்சங்கள் வளர்த்தணும், எந்த விருட்சங்கள் வளர்த்தக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லியிருப்பேன். அதன் அடிப்படையில் விருட்சங்கள் மரம் செடி கொடிகளில் எந்தெந்த விஷயம் நமக்கு நன்மை பயக்கும், எது எதெல்லாம் நன்மை தராது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த விஷயத்துல வீட்டில் வளர்த்தக்கூடாது அப்படின்னு சொன்னது வீட்டுக்கு உள்ளேயும் சரி, வீட்டினுடைய சுற்றுப்பகுதியிலும் சரி, உங்க வீட்டினுடைய காம்பவுண்டுக்குள்ளேயும் சரி. உங்க ஃபோன் நம்பர் ஒரே நிமிஷம், ஐயாவோட ஃபோன் நம்பர் சொல்றாரம்மா, எல்லாருக்கும்.
என் பேர் தனக்கோடி, நான் இருக்கிறது பவானி. என்னுடைய செல் நம்பர் 9514728051. நன்றி, வணக்கம்.
அதில் இன்னொரு சேனல்ஸு யூடியூப்ல எல்லாம் பேசும்போது நிறைய கிளாஸஸ் கமெண்ட்ஸ் வந்தது. அதனுடைய அடிப்படை அறிவு அல்லது அது எதற்காக சொன்னாங்க, நான் சொன்ன விஷயம் நான் ஏதோ கண்டுபிடிச்சிட்டனோ இல்லை நான் ஏதோ புதுசாக ஒன்றை உருவாக்கிட்டனோ அப்படிங்கிற விஷயம் கிடையாது. என்னுடைய குருநாதர்கள் எனக்கு சொல்லி கொடுத்த விஷயம், அதனுடைய காரகத்துவத்தை அறிந்ததுனால இந்த கொடி வகைகளை வீட்டுக்குள்ளே வளர்த்தக்கூடாதுன்னு சொன்னேன். அது வெத்தலை கொடியாக இருந்தாலும் சரி, மணி பிளான்ட்டாக இருந்தாலும் சரி, ராமபானமாக இருந்தாலும் சரி, அல்லது முல்லைக்கொடி, பாவக்காய் கொடி, எந்த சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, கொடி வகைகளை வீட்டுக்குள்ளே வளர்த்தக்கூடாதுன்னு சொன்னோம். ஏன் அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்கணும். கொடி வகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அது ராகு கேதுக்களின் சாராம்சம். ராகு கேது அப்படிங்கிறது இரண்டு வகையான பாம்பு. ஒரு பாம்பை வாய்ப்பகுதியிலிருந்து வயிற்று பகுதி வரைக்கும் உள்ள விஷயங்களை குறிக்கக்கூடியது ராகு.
வயிற்று பகுதியிலிருந்து வால் பகுதி வரைக்கும் இருக்கக்கூடியது அப்படிங்கிறது கேது. இதுல பாம்புல பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான பாம்பு இருக்கும். தன்னுடைய பல்லில் விஷம் வைத்து தன் இரை மீது செலுத்தி அதை இரையா உணரக்கூடிய பாம்பு அப்படிங்கிறதெல்லாம் ராகுவின் வகையை சேர்ந்தது. தன்னுடைய உடம்பை கொண்டு தன் இரையை சுற்றி அதனுடைய மூச்சை நிறுத்தி அதனுடைய உடல் பாகங்களை எல்லாம் நுணுக்கி அதற்கப்புறம் உரைய எடுக்கக்கூடியது அப்படிங்கிறது கேது. வயிற்று பகுதியிலிருந்து வால் பகுதி வரைக்குங்கிறது பாம்பு. வாய்ப்பகுதியிலிருந்து வயிற்று பகுதி வரைங்கிறது ராகுங்கிற பாம்பு. விஷம் இறங்கினா கூட ஆஸ்பத்திரி போய் பொழைச்சிக்கலாம். ஒரு பாம்புவிடம் சிக்கின நபரோ அல்லது எந்த ஒரு உயிரினமோ வெளியில வர முடியாது. அப்போ கிரகக்காரகத்துவத்தில் கயிறு நுனி பகுதி கூர்மையா இருக்கிறது, ஒரு விஷயத்தை கட்டி போடுவது, ஒரு விஷயத்தை முடக்குவது, இதெல்லாம். ராகுங்கிற பாம்பு பார்த்தீங்கன்னா எந்திரிச்சுன்னா அதனுடைய தலைப்பகுதியிலிருந்து வயிற்று பகுதி வரைக்கும் தெரியும். அந்த வயிற்று பகுதியிலிருந்து வால் பகுதி அப்படிங்கிறது சுருண்டு கீழே இருக்கும். கிரக காரகத்துவத்தில் கிரக யுத்தத்தில் ஜெயித்தவர் முதலில் இருக்கக்கூடியவர் கேது. அவரை மிஞ்சி எந்த கிரகமும் செயல்பட முடியாது. அப்போ இந்த கயிறு கட்டுறது, இந்த பாம்பு, இதனுடைய சாராம்சம் தான் கொடி. அது வெத்தலை கொடியா இருக்கட்டும், வெத்தலையில 11 தெய்வங்கள் வாசம் செய்யறாங்க. பிரசனம் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த வெத்தலை கொடி அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள உங்க காம்பவுண்டுக்குள்ள வளரவே கூடாது. இதுல வெத்தலை கொடி தான் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அது மணி பிளான்டா இருந்தாலும் சரி, நீங்க அழகுக்கு ஏதோ ஒரு குரோட்டன்ஸ் கொடி வகை வளர்த்துனீங்களாலும் சரி, அது என்ன ஆகுது அப்படின்னா கேது அப்படிங்கிற விஷயம் முடக்கிரும். ராகுனாது பெருக்கி ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு போயிடும். கேதுவிடம் சிக்கின எந்த ஒரு விஷயமும் அதை மீறி செயல்பட முடியாது. நல்லா இதை வந்து ஜோதிட ரீதியாக ஆராய்ந்து பாருங்க. கேதுவிடம் திரிகோணத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிரகம், ஏதோ ஒரு ஜாதகத்துல பார்த்துருப்பீங்க, இல்லை உங்க ஜாதகத்திலேயே கூட பாருங்க. அந்த கிரகம், அந்த கிரக காரகத்துவம் அந்த லக்ன பாவத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வகிக்கிறதோ அது தன்னிச்சையாக செயல்பட முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. ராகு கூட ஒரு இடத்துல தேரை இழுத்து தெருவில் விட்டுருவார். கேது அப்படிங்கிறவர் முடிச்சு அந்த இடத்த விட்டு கொண்டு போயிடுவார். அப்போ ஒரு வீடு அப்படிங்கிற இடத்துல கொடி வகைகள் வளர்த்தலாமா? நீங்க தான் சொல்லணும். ஐயா கேட்டாரு, அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். ஸோ கொடி வெத்தலை கொடியாக இருந்தாலும் சரி, மணி பிளான்டாக இருந்தாலும் சரி, வேற எந்த ஒரு கொடிய வகைகளாக இருந்தாலும் சரி, அது கேதுவின் சாராம்சம்.
ரைட்டுங்களா? கேது அப்படிங்கிறவருக்கு தலை கிடையாது, உடல் மட்டுமே. தலையில் மட்டுமே கண், மூக்கு, வாய், செவி, மூளை அப்படிங்கிற ஐம்புலன் இருக்கும். இந்த ஐம்புலன் அப்படிங்கிறது ஞானத்தை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த கேது அப்படிங்கிறவரு இந்த லௌகீக வாழ்க்கைக்கு எதையும் கொடுக்காமல் ஞானத்தை தேடுவது, பற்றற்று போவது, சிவத்தினிடம் ஐக்கியமாவது, சித்தம் தெளிந்தவர்கள் தான் சித்தர்கள். நாமெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம், ரோட்ல பைத்தியக்காரனாட்ட பிச்சைக்காரனாட்ட சுத்திட்டு இருப்பான். அவனுக்கு சோறு முக்கியம் இல்லை, இருக்க இடம் முக்கியம் இல்லை, உடுத்த உடை முக்கியம் இல்லை. அவனுடைய சித்தம் தெளிந்தனால நமக்கு பைத்தியக்காரனா தெரியறான். ஆனா அவன் இறைநிலை தேடி போயிட்டு இருக்கிறான். அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் தான் கேது. அப்போ ஒரு வீட்டுல லௌகிக வாழ்க்கையில் கணவன், மனைவி, குழந்தை, பெற்ற தாய் அல்லது அவரை நம்பி இருக்கிறவர்களுக்கு என்ன பூர்வ புண்ணிய பிராத்த கர்மங்களை முடிக்க வேணுமோ அதற்குத்தான் மனிதன் பிறப்படுத்திருக்கிறான். அப்போ இந்த காரிய கர்ம வினைகளை எல்லாம் முடிச்சுட்டு தான் அவன் இறப்பை நோக்கி இல்லை அடுத்ததை நோக்கி போகணும். அதெல்லாம் இல்லாம சன்னியாசமா போறேன், இல்லை வீட்டுக்கு தண்டமா இருக்கிறது, ஒரு வீட்டில் ஆண் இருந்தும் அந்த ஆண்னால பயனற்று போறது அப்படிங்கிற விஷயமெல்லாம் யார் வீட்டில் கேதுவின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதோ அந்த நபரோ அந்த வீட்டின் செயலோ உருப்படாது. அதன் காரணத்தினாலதான் வீட்டில் கொடி வகைகள் வளர்த்தக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய விஷயம். புரியுதுங்களா? அது வெத்தலையா இருந்தாலும் சரி, குரோட்டன்ஸாக இருந்தாலும் சரி, மணி பிளான்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஜோதிட சார்ந்து காரகம். அதே மாதிரில பாருங்க, அதிகமா முடி இடுப்புக்கு கீழே வரைக்கும் வச்சிருக்கிற பெண்கள் பாருங்க, இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. செக் பண்ணி பார்த்துருக்கிறீங்களா? எல்லாத்தையுமே கிரக காரகத்துவமா பாருங்க. ஒரு பெண்ணை பாக்குறீங்கன்னா 12 வயசுக்குள்ள இருக்கா, அந்த பூ படையாத பெண் அப்படின்னா புதன். வயசுக்கு வந்துருச்சா, ஒரு 15ல இருந்து 22க்குள்ள கல்யாணம் ஆகலையா, அந்த பெண் சுக்கிரன். அதே பெண் குழந்தை பெற்றால் சந்திரன். இதே போலதான் ஒரு பையனை பாக்குறீங்க, ஸ்கூல் படிக்கிறான், காலேஜ் படிக்கிறான் அப்படின்னா துடி துடிப்பா வீரியமா இருப்பான், அப்பா அவன் செவ்வாய். அதே ஒரு பொறுப்புக்கு வேலைக்கு போயிட்டான், ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிட்டான் அப்படின்னா அவன் குரு. அதே நபர் ஒரு குழந்தைக்கு தகப்பனானால் அவர் சூரியன். சோ ஒரு நபருக்கு இப்படி பரிணாமம் இருக்கு. ஆனால் இந்த ராகு கேதுகளுக்கு பரிணாமம் கிடையாது, முதிர்ச்சிக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. இதெல்லாம் காலபுருஷ தத்துவத்தில் ஏன் முதல்ல அஸ்வினி நட்சத்திரத்தை கொடுத்தாங்க, கடைசிக்கு புதனை கொடுத்தாங்க, ஏன் ஒரு மனிதனுடைய ஆயுள் 120 பிரிச்சாங்க, ஒரு குழந்தை பிறந்ததுன்னா முதல் 7 வருஷம் அப்படிங்கிறதுக்கு கேதுவின் சாரத்தை சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது 8வது வயதிலிருந்து 27வது வயதுக்கும் சுக்கிரனினுடைய உட்புடுத்தி ஜாதகத்தை சொல்லணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் 6 வருடம். அப்ப 28லிருந்து 33 வரைக்கும் சூரியனை சேர்த்து பலாபலன் எடுக்கணும். 33லிருந்து 43 வரைக்கும் எடுத்தீங்கன்னா சந்திரனை சேர்த்து பலன் எடுக்கணும். இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்குது. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு சொந்த பந்தம், அப்பா அம்மா, அம்மா ஓகே மேபி தெரியும், யாருக்கு பிறந்தோம், எதுக்காக பிறந்தோம், எந்த கர்ம வினைக்காக பிறந்தோம், இதெல்லாம் அந்த குழந்தைக்கு தெரியாது. அப்போ கேது அப்படிங்கிறவரு ஒரு குழந்தை பிறந்த நாள்ல இருந்து 7 வருடம் அப்படிங்கிறது கேதுவினுடைய தாக்கத்துல இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, எல்லாரும் கேது அப்படியாயிரும் இப்படியாயிரும் சொல்லுவாங்க. ஆனால் கேது என்பவர் கர்ம வினைகளுக்கு அப்பாற்பட்டவர். ஒரு குழந்தைக்கு எந்த ஒரு கர்ம வினைகளோ பூர்வ புண்ணிய பிராத்தமோ இருக்காது. பிறந்த குழந்தைக்கு ஏதாவது தெரியுமா? வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், சாப்பிடணும், பிடிக்கணும், அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அப்போ அந்த 7 வருடம் அப்படிங்கிறது பாலாரிஷ்ட தோஷத்தையும் சொல்லுவாங்க, கேதுவை சார்ந்து சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது 8வது வயசுலேருந்து 28வது வயசு, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு கொடுத்துருக்கக்கூடிய தசாபுத்தி வருடங்கள். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான தசாபுத்தி வருடங்கள். அப்ப அந்த வயசுல எப்படி இருப்பான்? நல்லா ஜாலியா மேக்கப் பண்ணிட்டு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நீட்டா போட்டு பசங்களோட டூர் போறது, சுத்துறது, வயசு பையனா இருந்ததுன்னா பெண்களை பார்த்து காதலில் விழுகிறது, கல்யாணம் பண்றது, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 27 வயதுக்குள்ள விழுகும். இதெல்லாம் சுக்கிரனுடைய காரத்துவம். அப்போ ஒரு ஜாதக பலாபலன் பார்க்கும்போது 7 வயது வரைக்கும் கேதுவின் சாராம்சமா இருப்பான், 27 வயசு வரைக்கும் இதில் இருப்பான். அடுத்தது சூரியன். சூரியன் அப்படின்னா அப்பாவாகக்கூடிய பருவம். அப்ப 28ல இருந்து 33க்குள்ள ஒருத்தன் கல்யாணம் பண்ணி குழந்தையை பெத்துட்டு அப்படின்னா கிரகமா சூரியனை மாறிடுறானா? இந்த வயது காலகட்டத்தில் ஒருத்தன் சூரியனுக்கு அந்தஸ்தை பெற்றானா? ஸோ ஒரு ஜனன ஜாதகத்தை கோச்சாரத்தோடு பலாபலனை பார்க்கும் பொழுது வெறும் பாகவ பலனா மட்டும் பார்க்காமல் கிரகமாகவும் கிரக காரகத்துவமாகவும் இணைச்சு பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன், அது 10 வருஷம், 33ல இருந்து 43 வயசு. அந்த டைம்ல தான் வேலையோ தொழிலோ ஓடி ஆடி வேலை செய்யறது, சேர்த்துறது, ஒரு அந்த டைம்ல இருக்கக்கூடிய சுறுசுறுப்பு அப்படிங்கிறது வேற. பொருளீட்டல் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 4. அப்ப போய் சம்பாரிச்சு சேர்த்துனாதான் அவனோட 12 11 அப்படின்னு சொல்ற இடத்துல பின்னாளில் சேர்த்த முடியும். இப்படி தசா புத்திகளையும் ஜனன ஜாதகத்திலையும் பலாபலன் எடுக்கணும். அதை சாரமாக கொண்டுதான் இப்ப சார் சொன்ன விஷயத்திற்கு கேதுங்கிற கொடி வகைகள் காரக அம்சம் அப்படிங்கிறதை வீட்டுல வளர்த்தக்கூடாதுன்னு சொன்ன விஷயம். சரிங்களாங்க ஐயா? நன்றி. நன்றி.
ஐயா மழை வர மாதிரி இருக்கு. அவர் கேள்வி கேட்க சொல்லும் போது கேட்கல நீங்கள்.
சரி, சொல்லிடலாம்.
சொல்லுங்க.
உங்களோட கேள்வி சொல்லுங்க ஐயா.
வீட்டுக்கு தென்கிழக்கு திசையில,
நல்லா சத்தமா முன்னாடி வந்து போல்டா கேட்டீங்கன்னா தான் பதில் சொல்லுவேன்.
வீட்டுக்கு தென்கிழக்கு திசையில மாடிப்படி கழிவறை அமைக்கலாம்.
வீட்டுக்கு தென்கிழக்கு திசைங்க. வாங்க, கேள்வி கேட்டீங்களா? நான் உங்களே கேட்பேன், கூட கூட பதில் சொல்லணும். தென்கிழக்கு அப்படிங்கிறது சார் பஞ்சபூதத்தில் எந்த விஷயத்தை குறிக்கக்கூடியது?
அக்னி,
அக்னி. ரைட். அந்த இடத்தில் நவ கிரகத்தில் எந்த கிரகம் வராங்க?
நெருப்பு.
அக்னிங்கிறது நெருப்பு அப்படிங்கிறது பஞ்சபூதத்தில் வந்துடும் சார். நவ கிரகத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது வருவாங்க. அதே போல அந்த இடத்தில் திக்கு தேவதைகள் அப்படிங்கிற இடத்துல அந்த இடத்துக்கு வர்றதும் அங்காரகன் அப்படிங்கிற நெருப்பு தான் வரும். ஸோ அப்ப தென்கிழக்கு அப்படின்னா ஒரு வீட்டினுடைய அக்னியை குறிக்கும். சரிங்களா? அந்த இடத்துல சுக்கிரனுங்கிற பெண்ணை குறிக்கும், அதே நெருப்பை குறிக்கும். இது ஜோதிட சாஸ்திரத்தில் வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா வடக்கு மைய பகுதியிலிருந்து தான் சுற்றி வரும். சரிங்களா? அப்ப வடக்கு மைய பகுதியை ஒன்னா வச்சீங்க அப்படின்னா அந்த 360 டிகிரி ரொட்டேஷன் பிரிச்சிங்க அப்படின்னா தென்கிழக்கு அப்படிங்கிறது ஆறாம் பாவமாக வரும்.
சரி.
ரைட்டுங்களா? அப்போ ஒரு வீட்டில் அக்னி சுக்கிரன் அந்த இடத்தில் கழிவறை. கழிவறைங்கிறது என்ன சார்?
கழிவறை வந்து ராகு,
நம்ம உடம்புல இருந்து வெளியேறக்கூடிய கழிவு. அங்க வந்து நெருப்பு பயன்படுத்த மாட்டோம், பாத்ரூம் போயிட்டு வாட்டர்ல தான் வாஷ் பண்ணுவோம். அப்போ நெருப்பு எரியிற இடத்துல நீர் ஊத்துனா என்ன ஆகும்?
அது சரி வராது.
நெருப்பு புகஞ்சு போயிருமா? ரைட். இதுல இன்னும் கெட்ட தண்ணி ஊத்தும் போது கழிவுகளோட சேர்த்து வெளியேற்று தண்ணியை வெளியேற்றினோம்னா இன்னும் புகையுமா?
இன்னும்
அப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் யார்? சுக்கிரனா. அப்போ ஒரு வீட்டில் தென்கிழக்கில் மாடி படிக்கட்டு அமைத்து அந்த இடத்தில் படிக்கட்டு கீழே கழிவை போட்டால் மாடிப்படி என்பது ராகு. ராகு என்பவர் இல்லாத கிரகம், சாயா கிரகம். அப்ப மறைந்து நின்று செய்யக்கூடிய விஷயம். படிக்கட்டு கீழே கழிவறை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அந்த இடம் ஆறாம் பாவம். மனித உறுப்பில் ஆறாம் பாவம் என்ன சார்? வயிற்று பகுதியை குறிக்கும். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் யாரு? சுக்கிரன். அப்போ யார் வீட்டிலெல்லாம் அந்த மாதிரி தென்கிழக்கு பகுதியில் மாடி படிக்கட்டு, அது கீழே டாய்லெட்டு அல்ல செப்டிக் டேங்க், கழிவுகளை வெளியேற்ற இடம் போட்டுக்கிறீங்களோ அந்த வீட்டின் பெண்கள் வயிறு, கர்ப்பப்பை, இர்ரெகுலர் பீரியட்ஸ், PCOD இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் அனுபவிப்பார்கள். இருக்காங்களா?
இருக்காங்க. ஆனா வாயு மூலையும் அக்னி மூலையும் மாற்றி போட்டோம்.
நீங்க என்ன கேட்டீங்க? தென்கிழக்குல டாய்லெட் இருந்தா என்ன வரும்னு கேட்டீங்க. இதை சொல்லிட்டேன்.
ஆமாங்க,
இது அந்த வீட்டில் அந்த மாதிரி பிரச்சனைகள் அனுபவிக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்களா?
இருக்காங்க.
இருக்காங்க. இது நான் எதுவுமே பிளாக் மேஜிக்கோ உங்க வீட்டையோ நான் பார்க்கல. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதம் எது, நவகிரகம் எது, அந்த இடத்த காலபுருஷ தத்துவமா கொண்டா உடல் உறுப்பு எது, நெருப்பெரியிற இடத்துல நீர் ஊத்துனா என்ன ஆகும், இதை வச்சு மட்டுமே தான் பலன் எடுக்கிறோம். இதுதான் சாஸ்திர முறை. இப்போ இதுக்கு சரியா அமைக்கணும் அப்படின்னா அதே வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய குடல்கள் யாரு?
கேது ராகு.
வயிறுனாவே சந்திரன் சார்.
சரிங்க
உணவுப் பொருள்கள்னாலே சந்திரன், சரிங்களா?
சரிங்க.
நம்ம உடம்புல இருந்து கழிவை வெளியேற்றணும்னா அதற்கு என்ன வேணும்?
தண்ணி
நம்ம உடம்புல இருந்து அழுத்தம் வேணும். பாத்ரூம்ல போய் நம்மளுடைய கழிவுகளை வெளியேற்றணும்னா அழுத்தம் இருந்தால் தான் வெளியேறும். அப்ப என்னன்னா காற்று. அப்ப காலபுருஷ தத்துவத்தில் தென்மேற்கு மூலை, சரி வடமேற்கு மூலை, தென்கிழக்கிற்கு நேர் ஏழாம் பாவமான வடமேற்கு மூலை தான் நவகிரகத்தில் சந்திரன், பஞ்சபூதத்தில் வாயு, சரிங்களா? இதெல்லாம் இருக்கிறது போது ஒரு வீட்டிற்கு சரியாக கழிவறை அமைக்கணும் அப்படின்னால் அது வடமேற்கு மூலையிலே தான் அமையப்பெற வேணும். அது வடமேற்கு மேற்கில் இல்லாமல் வடக்கு பகுதியில் அமைக்கணும். ரைட்டுங்களா? கிளியர் ஆயிடுச்சுங்களா? நன்றி சார்.
மாடிப்படி.
மாடிப்படினாலும் வடமேற்கு தான் முதல் நிலை. ஏன்னா இது ரெண்டும் மாடிப்படி அப்படின்னாலே ராகு கேதுக்கள், அதனுடைய காரகத்துவம் அப்படின்னாலே சாயா கிரகம். நீச்சனை நீச்சன் சமன்படுத்துவான் அப்படிங்கிற மாதிரி வடமேற்கு வடக்கு பகுதி, வடக்கு மைய பகுதியிலிருந்து வடமேற்கு பகுதி வரை இருக்கிறது அப்படிங்கிறது நீச்ச பகுதி. அந்த பகுதிகளில் படிக்கட்டு அமைக்கணும். அது நீச்சம் சார், உச்சம் நீச்சம் இருக்கு. நீச்சமான இடத்தில் மாடிப்படி அமைக்கிறது. மாடிப்படி அப்படிங்கிறது ராகு. ஒரு நீச்சனை இன்னொரு நீச்சன் சமன்படுத்துவான், இரண்டு பேரும் சரியா போயிடுவாங்க. அப்படிங்கிறதுனாலதான் வெளிப்புற மாடிப்படிக்கட்டுகளை முதல் தரமாக வடமேற்கு வடக்கு பகுதியிலும், இரண்டாம் தரமாக தென்கிழக்கு கிழக்கு பகுதியிலும், மூன்றாம் தரமாக தெற்கு தென்மேற்கு மைய பகுதியிலும் கொடுக்கணும்.
நன்றி.
நன்றி சார். இன்னொருத்தர் யாரோ ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்களே?
ஓகேங்க ஐயா.
நன்றிங்கய்யா. மழை வந்துருச்சுங்களா? வரப்போகுது. சிறப்பு. நீங்க தானே ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்க?
ஹலோ.
சொல்லுங்க உங்களுடைய கேள்வி. நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணும் நீங்களே? வேணாங்களா? தாராளமா யாரானாலும் கேட்கலாம். ஒரு கேள்விக்கு 100 ரூபா.
ஐயா.
அதெல்லாம் விடுங்க, வாஸ்து பிரகாரம் இல்லை. இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு ஊரெல்லாம் வீடு. நல்ல வீடா பார்த்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ம் அப்ப அதற்கு உண்டான விஷயங்களை அனுபவித்து தான் ஆகணும். சொல்யூஷன் இடம் மாறுதல் வேணும். தெரியாம வர்றதுக்கு நீங்க சாதாரண நபர் இல்லை, ஜோதிடர், தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். இல்ல சொல்லி முடிச்சிடுறேன். அப்ப தெரியாத நபர் என்ன பண்ணணும்னா, நல்ல ஒரு வாஸ்து நிபுணரையோ அல்லது பரிகாரம் சொல்லாத ஜோதிடரையோ அணுகி, நீங்க லக்ன கேதுவா இல்ல? சரி சொல்லுங்க, லக்னத்துல கேது இருக்கான்னு கேட்டேன். இல்ல. அதெல்லாம் கரெக்டு தாங்கம்மா. நீங்க சொல்ற மாதிரி ஒரு விவேக் ஒரு படத்துல சொல்லுவா, அப்படி இன்டர்வியூக்கு போனப்ப கம்பெனியில ஃபயர் ஆயிருச்சு, படிக்கட்டுல இறங்கி போக முடியாது, லிஃப்ட் ரிப்பேரு, வாளி உடஞ்சிருச்சு, பைப்புல தண்ணி இல்லை அப்படிங்கிற மாதிரி இத்தனையும் சொல்றீங்க. அப்ப அந்த ஆபீஸ் இருந்தா என்ன இல்லைங்கிற மாதிரி அவனுக்கு அந்த கொடுப்பனை தசாபுத்தி நடந்ததுன்னா யாருனாலையும் காப்பாற்ற முடியாது. கரெக்டுங்களா? அனுபவிச்சுதான் தீரணுங்கிறது விதியா இருந்தா அனுபவிச்சாகணும். சரிங்களா? நீங்க ஒரு ஜோதிடராக இருந்தா அதற்கு உண்டான விஷயங்களை நல்லதா பார்த்து இந்தந்த இடத்துல இது இருக்குன்னு அமைச்சு கொடுக்கணும். நன்றி. சொல்லுங்க ஐயா, முடிச்சிடலாம் ஐயா. ஒரே நிமிஷம், அதான் இன்னொருத்தருக்கு முடிச்சிடலாம். சொல்லுங்க ஐயா.
ஐயா, நான் வாய்ப்புக்கு நன்றிங்கய்யா.
நல்லா சத்தமா போர்டில் சாப்பிட்டீங்களா இல்லையா? ஆ,
வாய்ப்புக்கு நன்றிங்கய்யா. ஐயா, இந்த வாடிக்கையாளர்கள் அதிகமாக வரத்துக்கு என்ன மாதிரி செடிகள் ஏதாவது வைக்கலாங்களா?
நீங்க நல்லா ஃபேமஸ் ஆகணும், ஊர் ஃபுல்லா பேனர் வைக்கணும், ஒரு 10 பேர்த்திட்ட கொடுத்துட்டு பணம் கொடுத்து இவர்கிட்ட போனோம்னா சூப்பரா சொல்றாரு, இவர்கிட்ட போனா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருது அப்படின்னு கிரியேட் பண்ணணும். அப்பதான் வாடிக்கையாளர்கள் வர வைக்க முடியும். இது மார்க்கெட்டிங். ஆனால் இதெல்லாம் பண்ணாம வரைக்கணும் அப்படின்னா உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்காட்டணும். பணத்திற்காக எந்த ஒரு விஷயம் செய்யக்கூடாது. முக்கியமாக பரிகாரங்கிற விஷயங்கள்ல அனுப்பிச்சு விட்டு பேக்கேஜஸ்ல பங்கு வாங்கக்கூடாது. இதெல்லாம் பண்ணாம இருந்தாலே பேர் வாங்கலாம். சரிங்களா? நன்றி சார்.
பள்ளி தங்கமையா அவர்கள் விழா மேடைக்கு அழைத்து அவரை கௌரவிக்கப்படுகிறது.
நன்றி சார்.
ஐயா ஐயா எல்லாரும் அப்படியே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. திஷ்டிக்காய் உடைச்சிட்டு போயிடலாம். போங்க ஐயா முன்னாடி.
சிறப்பு சிறப்புங்க ஐயா. வந்துட்டாங்க ஐயா, வீடியோ தான் எடுக்கிறாரு. இல்ல அதான் போட்டோ வீடியோல மட்டும் தான் கேட்டா தரமாட்டேங்கிறாரு. அப்படியா? சரிங்க ஐயா.
காலை முதல் மாலை வரை புதிய அறிமுக நபர்கள் ஜோதிடர்கள் இங்கு அறிமுகமாகி கன்னி பேச்சை திடமாக பேசி இந்த விழாவை சிறப்பாக இந்த மேடையை அலங்கரித்த அனைத்து ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.